விஜயினுடைய பாடல்களை தான் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். விஜயின் ரகசி அதாவது ரசிகர்கள் மத்தியில் தூக்கிவிடக்கூடிய பாடலை தான் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆஹ் எங்களிடத்தில் ஒரு அலை ஒரு குறும் செய்தி ஒன்று வந்தது. விஜய் விஜயின் ரசிகர் அனுப்பியிருந்தார். அதாவது அவர் கூறின விடயமாக இருக்கின்றது, என்னுடைய த என்னுடைய தளபதிக்கு என்னால் முடிந்த காணிக்கையை செலுத்துகின்றேன், எனது அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் என்றவர் தான் கூறியிருந்தார். அதே போன்றான் இன்னொரு நபர் எங்களுக்கு அழைப்பினை மேற்படுத்தி கூறியிருந்தார். ஆம், ஈஸ்வரன் என்றவர் தான் கூறியிருந்தார். நான் அண்ணா என்னிடத்தில் நான் கூறுவதை அப்படியே கூறுங்கள் என்று கூறியிருந்தார். தான் கூறியது அவர் கூறியதை கூறுகின்றேன். அதாவது அவர் கூறின விடயமாக இருக்கின்றது, விஜய் விஜய் சாருக்கு நான் மிகவும் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். எனது யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவராகத்தான் இருந்தார் அவர். அதனை நான் எப்போதும் மறக்கதில்லை என்றுதான் கூறியிருந்தார் ரமேஷ் என்பவர். ஆ அதே போன்றுதான் விஜய் அவர்களுக்குடைய பிடித்த பாடல்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். நீங்களும் குறுஞ்செய்தியினூடாக அணிந்து இணைந்து கொள்ளலாம். பூஜ்ஜியம் ஏழு ஏழு அறுபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு என்ற தொலைபேசிக்கு தொலைபேசியினூடாக நீங்கள் உங்களுடைய குறுஞ்செய்திகளை அனுப்பி வைக்கலாம். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஃபேஸ்புக் முகவரியினூடாக நீங்கள் உங்களுடைய செய்திகளை அனுப்பி வைக்கலாம். Tamarai FM ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் முகவரியினூடாக உங்களுடைய செய்திகளை அனுப்பி வைக்கலாம் என்றதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம், இன்றைய நாளுக்கான இன்றைய நாளுக்கான பொழுதுகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியினூடாக உங்களை மிகவும் சந்திப்பது மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளைக்கு இனிய நாளாக மலரட்டும் என்று விஜய் சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பாடலுடன் இணைந்து கொள்வோம். இது triple W dot Thamarai F M dot காமினூடாக இணைந்திருக்கின்றீர்கள்.
सफर जरूरी है।
रब करेगा मगर तेरे ते सबर जरूरी है।
குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பட்டு போட்டோம் சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். குட்டி புள்ளி கூட்டம் வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். ஹே நானும் இப்போ மும்பை வாலா, நாளை முதல் தௌசண்ட் வாலா, மேல போற சிக்ஸர் பாலா சல சலா. நீ பாட்டி தாத்தா பாதம் தொட்டு ஆசி வாங்கி ஃபிகர வெட்டு, பிரெஞ்சு தாடி ஸ்டைலா விட்டு போடா போடா. டிங்கு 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 டங்க டிங்கு டங்க டிங்கு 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 டிங் டிங்கு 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 டங்க டிங்கு டங்க டிங்கு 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 டிங்.
ஏலே மாப்புள்ள அழகட்டுப்பட்டு வாழும் நாட்கள் வெப்பல்ல, வா வா காப்பில்ல, நீ வம்பு செஞ்சு திட்டு வாங்க தப்பில்ல.
எதை எதை உலகம் பதை பதைக்கிறதோ அதை அதை மனதும் விரும்புது. கரைகளை தீண்டும் அலைகளை போல கனவுகள் தினமும் அரும்புதே. இதுபடி அதபடி இருக்கட்டும் அடிதடி இளமையின் கதபடி இறுதிய சதமடி.
குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம்.
हे डिब्बा ओ डिब्बा तुर्र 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 तुर्र। हृदय अंदर जावन लाई सफर जरूरी है, रब करेगा तुड़क तुड़क है जमालो। हृदय अंदर जावन लाई सफर जरूरी है, रब करेगा तुड़क तुड़क है जमालो। तुड़ुप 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 तुड़ुप।
ஐயோ நெஞ்சம்தான் அது பெண்ணை தாண்டி எண்ணும் எண்ணம் கொஞ்சம் தான். பெண்ணே இன்பம்தான் அது வேண்டாம் என்று சொல்லும் ஆண்கள் பஞ்சம்தான். அழகிகள் உலவும் தெருவெல்லாம் திரிந்து அதில் மிக அழகியை விரும்பலாம். யுவதிகள் தேடி அவதிகள் கோடி இருந்தும் அதில்தான் சுகமெல்லாம். துரு துரு துருவென இருந்திடு இருந்திடு துரு பிடிக்காமல இருந்திட பறந்திடு. குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். நானும் இப்போ மும்பை வாலா நாளை முதல் தௌசண்ட் வாலா மேல போன சிக்ஸர் வாலா சல சலா. நீ பாட்டி தாத்தா பாதம் தொட்டு ஆசி வாங்கி பிகர வெட்டு பிரெஞ்சு டாக்கி ஸ்டைலா விட்டு போடா போடா. டிங்கு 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 டங்கு டிங்கு டங்கு டிங்கு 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 டங்கு டிங்கு டங்கு டிங்கு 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 டங்கு டிங்கு டங்கு டிங்கு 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 டங்கு டிங்கு டங்கு டிங்கு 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 டிங்கு.
ஆ தொடர்ந்து முனைந்திருக்கிறோம். இது உங்கள் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியினூடாக. ஆ என்னுடைய என்னுடைய தொடர்ந்து பேசுவதற்காக
அதாவது பாருங்க நஜிமுத், அதாவது இப்ப நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா நஜிமுத், நம்மளோட விஜய் இளைய தளபதி விஜய்னாலே சும்மா அட்டகாசமா அதிரடியா தான் பேசலாம். இன்னைக்கு அவரோட பேர்த்டே வேற, சொல்லுவா வேணும், சும்மா இந்தியாவை களை கட்டிட்டு இருக்கும்
ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல, சில இலங்கை இலங்கையில் தான் முக்கியமான இடத்தை வசிக்கின்றது விஜய் இளைய தளபதியின் சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான நடிப்பை, அதாவது அவருடைய இளைஞர்கள், அதாவது அவருடைய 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 அதாவது கூறித்தானாக பயாஸ்.
<laughs> அப்படி சொல்ல நஜிமுத். அதாவது நீங்க கூறுறதுக்கு முதல்ல நஜிமுத் இங்க பாருங்க, இந்தியாவை விட ஸ்ரீலங்காவில தான் அதாவது பாருங்க வியூவர்ஸ், அதாவது நடிகர்கள் அவருக்கு ரசிகர்கள் ரொம்பவே அதிகமா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரசிகர்கள் கூடுதல் கூடுதலாக இருக்கின்றார்கள். ஆமாம்
அதுலயும் பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, நானும் அவருடைய ரசிகன் தாங்க அப்படின்னு உங்கள்ட்ட எல்லாருக்கும் பெருமையா சொல்லிக்கிறேன்.
ஆமா ஆமா பயாஸ், உங்களை கட்டாயம் கூறித்தானாக வேண்டும். அதுவும் யாழ்ப்பாணத்தில், இலங்கையின் தலைநகரத்தில் ஒன்றாக இருக்கின்ற யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் அதாவது இலங்கையின் பக்கத்தில் இருக்கின்றது, அதாவது பிட்டும் தேங்காய் பூம் என்று கூறலாம் நினைக்கின்றேன். அப்ப அதை போன்றுதான் இருக்கின்றது யாழ்ப்பாணமும் இந்தியாவும்.
எது
சரிதானே பயாஸ்? அதை போன்றுதான் இந்தியா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்பில், அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவராக தான் இருக்கின்றார். அதாவது விஜயின் மனைவியாக இருக்கின்றார் தானே.
அதாவது அவர் நஜீமுத் என்ன சொல்ல வராங்கன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது விஜயோட ஒய்ஃப் வந்துட்டு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு கேள்தாங்க, அதைத்தான் அவங்க அவர் அப்படி சொல்றாரு. அதாவது நான்லாம் சோட்டா சொல்றேன், அவர் விரிச்சு அவங்க எல்லாருக்கும் விளங்குற மாதிரி சொல்றாருங்க. அதாங்க நம்ம நஜீமுத் ஸ்பெஷலி.
ஆமா, அது மட்டும் இல்ல பயாஸ், இன்றைக்கு விஜயோட பிறந்த நாளாக இருக்கின்ற விஜய் ரசிகர்களை குதூகலத்தை, அதாவது விஜய் ரசிகர் தான்.
சரி, நீங்க யார் ரசிகர் நஜீமுத்? நீங்க விஜய் ரசிகர் தான். அப்ப காலையில எழுப்பி என்ன பண்ணீங்க?
ஆமா
விஜய்க்கு விஷ் விஷ் பண்ணி அப்படியே ஃபேஸ்புக்ல அப்டேட்ஸ் எல்லாம் போட்டீங்களா, இல்ல சும்மா அப்படியே வந்து நீங்க வேணும் கெத்து சீன் மட்டும் காட்டிட்டு இருக்கிறீங்களா?
ஆம், இல்ல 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 நான் ஃபேஸ்புக்ல இல்ல, நான் ட்விட்டர்ல எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தேன். ட்விட்டர்ல ஃபேஸ்புக், அதாவது நம்மளோட விஜய்க்கு எதிராக, அதாவது விஜய்க்கு விஜயினுடைய நேரிடத்தில் சட் பண்ணி கொண்டிருந்தேன் நான்.
அதாவது எப்படின்னா விஜய் கூட ரியல் அப்படியே ஒன்லி சட் பண்ணிட்டு இருந்தீங்க.
அதாவது ஆமா ஆமாம், அவர் சட் பண்ணி கொண்டிருந்தார்.
இத யாருமே நம்பாதீங்க, நம்ம நஜீமுத் பொய் சொல்றாருங்க, என்ன பொய்யுங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க.
இல்லைங்க, இல்ல விஜய்க்கு நான் சட் பண்ணி கொண்டிருந்தேன். ஆனா அவர் பார்த்தாரோ பார்க்கலன்னு தெரியல பயாஸ், அது உண்மையான விடயம் தான்.
அதாவது கேட்கிறவன் கேனேன்னு இருந்தா கேரம் போட்டை கண்டுபிடிச்சு கே எஸ் ரவிக்குமார் இருப்பாங்களா, அதே மாதிரி தான் நம்ம நஜிமுத் வந்துட்டு சொல்றாரு விஜய் கூட சட் பண்ணாரா அப்படின்னு சொல்லி.
ஆமா,
நானும் தான் அமெரிக்க ஜனாதிபதி கிளின்டன், யாராவது
பில்கேடா.
யாருங்க? சரி விடுங்க, வாயில வராதான் எதுக்குங்க செல்லுவான், விட்டுருங்க, நாங்கெல்லாம் மொக்க பசங்கங்க, விட்டுருங்க.
ஆ பயாஸ், இன்னொன்னு உங்களுக்கு கூறியாகணும். நான் பாவனா விஜயோட இல்ல, விஜய் குமாரோட நான் சட் பண்ணிக்கிருந்தேன். உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
யாரோட யாரோட
விஜய்குமார், விஜய்குமார்
விஜய்குமார். அவர் யாருங்க விஜய்குமார்? அது ஃபேமஸான ஒரு ஆளா இல்ல?
ஆ இல்ல இல்ல, அவர் இன்னும் ஃபேமஸ் ஆகவில்லை. நம்மளோட இளைய தளபதி
அதாவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அப்படி சொல்றீங்க.
இல்ல, அதாவது இந்த இலங்கையை சேர்ந்தவர் தான் அவரும்.
ஓ,
அவரிடத்தில் தான் சட் பண்ணி கொண்டிருந்தேன்.
அதாவது நீங்க அவரோட சட் பண்ணிட்டு வந்துட்டாங்க இங்க அவர் சொல்லியிருக்காரு நான் விஜய் கூட சட் பண்ணேன், விஜய் கூட சட் பண்ணேன்னு சொல்லி.
அதாவது இளைய,
என்ன பெரிய மனசு பாத்தீங்கன்னா நம்ம நஜிமுத்துக்கு.
ஆமா பயாஸ்,
பா சொல்லவே இல்லைங்க வேலாங்க, அவ்வளவு ஒரு பாருங்க நஜிமுத். அதெல்லாம் விடுங்க, நம்ம அதிரடி ஆட்ட நிகழ்ச்சினாலே ஸ்பெஷல் வந்துட்டு நம்ம போடுற சாங்ஸை சும்மா ரசிகர்கள் சரி எல்லாருமே ஆடிடுவாங்க இல்லையா?
ஆமா குத்துப்பாடல் என்றது சும்மாவா, தூக்கி விடக்கூடிய பாடலாக தான் இருக்கின்றது பயாஸ்.
நான் கூட பாட்டை ப்ளே பண்ணிட்டு உடனே கலையத்தை விட்டு வெளியேற்றி உடனே டான்ஸ் போட்டு தான் உள்ள வருவேன்.
ஆமா பயாஸ், அது மட்டும் இல்லை, எங்களுடைய கலையத்துக்கு கூட குத்தாட்டம் போறதுக்காக எங்களுடைய ஆர்ஜேசிகள் மட்டுமல்ல, எங்களுடைய அறிவிப்பாளர் ஆர்ஜேசிகள் மற்றும் ரிப்போர்ட்டர்கள் எல்லாம் குதூகலமாக முன்னுக்கு முன்னால் நின்று ஆடுறதுக்கு தயாராக நின்றார் நிற்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த திருவண்ணாபுரத்தில் இருந்தவங்களிடத்தில் அழைப்பினை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள்.
யாரு?
அவர்கள் கூறியிருந்ததுதான், அவர் பேர் ரமேஷாக இருக்கின்றது.
ரமேஷ். என்ன சொல்லியிருந்தார் நஜீத் உங்கள்கிட்ட அவரு?
ஆம், ரமேஷ் கூறியிருந்தார், எங்களுக்கும் இனிமையான விஜயின் பாடல் ஒன்று தாருங்கள் என்று கூறியிருந்தார் பயாஸ்.
இனிமையான இனிமையான குத்துப்பாடல்.
ஆம், குத்துப்பாடல், குத்துப்பாடலாக கேட்டிருந்தார்.
ஆ சமாளிச்சிட்டாரு நம்ம நஜீமுத், அப்படியே சமாளிச்சிட்டாருங்க.
குத்துப்பாடலாக குத்துப்பாடல் ஒன்றை கேட்டுக்கொண்டிருந்தார்.
சரி நஜீமுத், அப்படியே பாருங்க, நம்ம அடுத்ததான் நம்ம இதுல என்ன பாடல் போட போறோம். அதாவது நம்ம அந்த பாடலை கேட்டால் அப்படியே ரசிகர்கள் அப்படியே ஆடணுங்க, துள்ளி குதிச்சு ஆடணும்.
ஆமா, பாடலை போடுவது, பாடலை பார்ப்பதற்கு முதல் அந்த பாடல் வரிகளை முதல் கூறித்தான் ஆக வேண்டுமே பயாஸ்.
ஆ நாக்குமுகா திரைப்ப நாக்குமுகா பாடல் ஒன்றை பார்த்து விட்டு வந்தார் பயாஸ். அதிரடியான பாடலாகத்தான் இருக்கும் அந்த பாடல்.
இருக்கும். அப்போ தெரியாதா?
இல்ல இல்ல, நாக்குமுகா பாடல் என்றாலே இளைஞர்கள் மத்தியில், அதாவது ரசிகர் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் தூக்கிவிட பா கூடிய பாடலாகத்தான் இருக்கின்றது.
அதாவதுங்க நாக்குமுக பாடல் மட்டும் அந்த பேர் மட்டும்தாங்க எனக்கு தெரியும், பேர்லாம் தெரியாது. அப்படிதான் நம்ம நஜிமுத் இப்ப சொல்லிட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல, தொடர்ந்து ஒரு பாடலை கேட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணையலாம். இது உங்கள் Tamarai F M.
அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இது triple W dot Thamarai F dot com இணைந்து தொடர்ந்தும் பாடலை தொடர்ந்து இணைந்து கொள்வோம்.
ஏ கண்ணாக்கும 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 காட்ரா நாக்கம கண்ணாக்கம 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 காட்ரா நாக்கம கண்ணாக்கம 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 கண் ஏ மாடு சத்தா மாடு சத்தா தோள வச்சு மேல கட்டி அட்ரா நாக்கும கண்ணாக்கும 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 காட்ரா நாக்கம கண்ணாக்கம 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 காட்ரா நாக்கம கண்ணாக்கம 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 கண் ஆ ஆ ஆ ஏ குஞ்சாரம்மா வீட்டுல கோழி குழம்பு கொதிக்குது, எலிப்பண்டு கேட்டுல கிக்கு மேட்டர் விக்குது, எல்லீசு ரோட்டுல புள்ளிமானு நிக்குது, வேட்டையாடி புடிங்கடா வேக வச்சு தின்னுங்கடா, எங்கடா எங்கடா ஆள விடுங்க தேவுடா. அட்ரா நாக்கு முக்கா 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 அட்ரா நாக்கு முக்கா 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 அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா. ஆ ஏ ஏ அப்படி போடு. ஏ ஆஹா. ஏ குத்தாங்கல்லு போட்டு வச்சு ஓலை குடிசை நிக்குது, நட்டாங்கல்லு போட்டு வச்சு நாத்தாங்காலு இருக்குது. அச்சச்சோ மூணு போகம் ஒரு போகம் ஆச்சுடா, காய வச்ச நெல்லு இப்போ கடத்தருவே போச்சுடா, நட்டு வச்ச நாத்து இப்போ கருவாடா ஆச்சுடா, அரவயிறு காவயிறு பசிதான் பட்டினி சாவுதான் எத்தினி, எங்கடா எங்கடா அடிங்கடா அடிங்கடா ராஜாவுக்கு கேக்கட்டும். அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா. ஆ ஏ ஓ ஆஹா.